ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு என்ற அந்த ஒரு பதிலில் மனுஷனுக்கு எத்தனையோ இடர்பாடுகள், சிரமங்கள், தடைகள், வில்லங்கம், இப்படி 1008 தடைகளை தாண்டி ஒரு மனிதன் வாழ்க்கை பயணத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றான். இந்த பயணத்தில் இந்த குறுக்கீடுகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு சுவையான, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு திடீர் யோகம் கிடைத்து விட்டால் அந்த கஷ்டங்களெல்லாம் தூள் தூளாகிவிடும். அதுதான் யோகங்கள். ஒரு ஜாதகத்திலே கிரக அமைப்புகள் சரியாக அமைந்து விட்டால், உதாரணமாக மேச லக்கினம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த மேச லக்கணத்திற்கு யோகாதிபதிகள் யார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய், சூரியன், குரு. அதாவது பொதுவாக மொத்தத்தில் சொன்னால் 1, 5, 9ஆம் வீட்டுக்குரியவர்கள் தான் யோகாதிபதிகள். அந்த யோகாதிபதிகள் தசை வர வேண்டும். அந்த தசையின் நாதன், அதாவது யோகத்தின் நாதன் நல்ல நிலைமையிலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த யோகம் வேலை செய்யும். உச்சமான கிரகம் இருக்குது, இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அந்த தசை வரல. அந்த தசை 70 வயசில் வருது, 60 வயசில் வருதுன்னா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அதே தசை ஆரம்பத்திலே வந்து போய்விட்டாலும் எதுவும் செய்வதற்கு இல்லை. சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த தசை வந்து, இந்த தசையில் என்ன செஞ்சிருப்பாங்க தாய் தகப்பன்? அருமையான உணவுகளை கொடுத்துருப்பாங்க, அருமையான ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துருப்பாங்க, இவ்வளவுதான். இதை இந்த குழந்தை பருவத்தில் நாம் பின்னால் உணர முடியாது, அதை நிலையானதும் என்று சொல்ல முடியாது. நான் சின்ன பிள்ளையாக வளரும்போது எங்கள் வீட்டில் வெள்ளித்தட்டில் உணவு கொடுப்பாங்க எனக்கு, வெள்ளிக்கிண்ணத்தில் வச்சு தான் கொடுப்பாங்களா எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு 20 வயசில் அவன் சொல்லும் பொழுது, அதே சமயத்தில் 20 வயசில் அந்த மாதிரி படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறேன். 30 வயசை ஒருத்தன் பார்க்குறோம், 30 வயசில் வாழ்க்கையில் எவ்வளவோ சிரமங்களை அனுபவிச்சாச்சு அப்படிங்கிறான்.
45 வயசில் பார்க்கும்போது வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே கஷ்டத்தில் தாங்க இருக்கும் சாமி அப்படிங்கிறான். சுகம்னா என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறான். ஜாதகத்தை பார்த்தோம்னா நல்ல கிரகங்கள்லாம் ஆட்சி உச்சமேறி இருக்கும், பிரயோஜனம் இல்லை, அந்த தசைகள் வரவில்லை. அந்த தசை வந்தால் தான் அது வேலை செய்யும். இப்படியாக யோகங்கள் இருந்தும் வேலை செய்யாமல் சில ஜாதகங்கள் இருக்குது. யோகங்களே இல்லாமல் சில பேருக்கு யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். கெட்ட கிரகங்கள் நீச்சமாகி இருந்து அந்த தசை நடந்து கொண்டிருந்தால் அது ராஜயோகம், நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு அதைத்தான் சொல்கிறது. இப்படியாக ஜாதகத்திலே நம்ம பார்க்கறது எல்லாமே ஒரு ஜோசியத்தை கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாரா, எந்த மாதிரி யோகம் இருக்குன்னு சொல்ல மாட்டாரா, ஏதாவது மாற்றங்கள் கிடைச்சிராதா, இப்படி எண்ணித்தான் நம்பித்தான் சோசியத்தை கொண்டு போய் நம்ம ஜாதகத்தை காட்டுறோம். இது ஒரு யோகமான ஜாதகம்னு சொல்ல முடியாதுயா. உழைச்சால் பலன் உண்டு, அவ்வளோதான். அது எப்போதும் அப்படித்தான் இருக்கும். உதாரணமாக ஒருத்தன் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கிறான். இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவருக்கு பிரதமை திதியிலே பிறந்தால் கிரகங்கள், அதாவது இடையில சில சனி தசையே வந்தால் கூட அந்த சனி சூனியமானால் அது யோகம். ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறான்னு வச்சுக்கிடுவோம், ராகு தசை, குரு தசை, சனி தசை. துவிதியை திதியிலே பிறந்திருந்தால் அந்த யோகாதிபதியாகிய குரு சூனியம் அடைஞ்சிருந்தார், யோகத்தை கொடுக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய சனி தசை பெண்ட நகட்டிரும். இன்னும் கடக லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு சனி தசை வந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விடும். அதே சனி நீசமாக இருந்தால், மேசத்தில் போய் நீசமாக இருந்து அவர் தசை நடத்தினார்னா ஓகோன் இருக்கும். பெரிய தொழில் மேதை, தொழில் தந்தை, ஏழை பங்காளன் என்றெல்லாம் புகழக்கூடிய வகையிலே 1000 பேருக்கு வேலை கொடுத்து அவர் பெரிய முதலாளியாக இருப்பார். அந்த தசையில் வியாழன் சூன்யமான என்ன, சனி கெட்டவன் நீசமாகி இருக்கிறார், அப்போ யோகம். அடுத்த தசை புதன் தசை, அவர் நீசம், படிக்காத மேதை அப்பா, அவர் படிக்காமல் இருந்தாலும் பெரிய முதலாளி ஆயிட்டார். இப்படியெல்லாம் பேச்சுக்கள் அடிபடும். இப்படி இருந்தால்தான் அந்த யோகம், இல்லாவிட்டால் கசைக்கு புழிஞ்சு எடுத்துரும். இன்னும் சனியும் புதனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வல்லமை போட்டு போட்டி போட்டு கொண்டு கெடுப்பாங்க கடகலக்கணத்தில் பிறந்தவங்களை. அந்த புதனுக்கும் சனிக்கும் ஏதாவது ஒரு வகையில் பாதகம் ஏற்பட வேண்டும். திதி சூன்யமாகலாம், அஸ்தமனம் ஓரளவு வேலை செய்யும், திதி சூன்யம் நல்லா வேலை செய்யும், நீச்சம் அருமையாக வேலை செய்யும். இப்படி இருக்க வேண்டும். அதே கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் நீசமாயிடக்கூடாது.
வளர்பிறை சந்திரன் நீசமாகலாம். யோகாதிபதி செவ்வாய், என்றைக்குமே யோகாதிபதி கடகலக்கணத்துக்கு செவ்வாய் தான், அவர் நீசமாகி விடக்கூடாது. அதாவது லக்கணத்திலே இருக்கிறார். அப்படி இருந்தால் 5க்கும் 10க்கும் உடையவன் லக்கணத்திலே இருக்கிறார், ஸ்தான பலம் இருக்கு, பட்சே நீசமாகி விட்டார். இப்படியெல்லாம் ஜாதகங்களில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறச்சே மனுஷனுக்கு ஏதாவது ஒரு குறை அங்கனக்குள்ளே வச்சு அது பெரிய குறையாகவும் ஆக்கி விடுவார். சில சமயம் அது சின்ன குறையாகவும் ஆக்கி விடுவார். இப்படியெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்த்து பார்த்து வெறுத்து போனவங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே எனக்கு கிடைக்காதப்பா, அப்படிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு தரித்திரனா பிறந்துட்டையா அப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நேயர்களுக்கும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்து லக்கினம் என்று ஒரு கணக்கு இருக்கு. அதாவது நல்ல ஜாதகத்துக்கும் இது பொருந்தும், யோகம் இல்லாத ஜாதகங்களுக்கும் இது பொருந்தும். அருமையான ஜாதகம் அப்படின்னாலும் இந்த இந்து லக்கணம் அதை போட்டு பார்த்தால் அதனுடைய விளக்கம் தெரியும். இதெல்லாம் வடக்கே உள்ள வடமொழி ஏடுகளில் நிறைய செய்திகள் கிடைச்சிருக்கு. அதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், நிறையா ஜாதகங்கள்லையும் ஒப்பிட்டு பார்த்துருக்கேன். 100க்கு 100% உண்மையாகவே இருந்திருக்கு. அந்த ஏட்டின் பெயர் உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிற ஒரு ஏட்டில் வந்து பழமையான ஏட்டில் இவைகளுடைய குறிப்புகள் நிறையா இருந்துச்சு, படிச்சிருக்கிறோம். அந்த கணக்கின்படி அந்த கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு டிகிரி, ஒரு பலம், இப்படித்தான் பலம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதுவும் அந்த ரிஷிகள் கொடுத்த கணக்கு தான். அதாவது அதை வந்து சொல்லக்கூடிய வார்த்தை வந்து மார்க்கு அப்படின்னு சொல்லலாம், களப்பரிமாண எண் அப்படின்னு வச்சுக்கிடலாம். இந்த களப்பரிமாண எண் அப்படிங்கிறது சூரியனுக்கு 30, சந்திரனுக்கு 16, செவ்வாய்க்கு 6, புதனுக்கு 8, வியாழனுக்கு 10, சுக்கிரனுக்கு 12, சனீஸ்வரனுக்கு 1 மட்டும். இதுதான் களப்பரிமாண கிரகங்களின் களப்பரிமாண எண்கள். ராகு கேதுக்கு இங்கே கிடையாது, அவங்க கிரகங்கள் கிடையாது என்ற காரணத்தினால இது அங்கே அந்த களப்பரிமாண எண்கள் கிடையாது. பட்சே அந்த வீட்டில் இந்து லக்கணத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் அதுக்குரிய பலன் இதெல்லாம் நம்ம இனி வரிசையாக பார்க்கலாம். சரி, இந்து லக்கணத்துக்கு கிரகங்களுடைய களப்பரிமாண எண்களை பார்த்துட்டோம். அப்போ இந்து லக்கணத்தை எப்படி கொண்டு வரணும், அமைக்கணும் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? இப்போ உதாரணமாக கடகலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம், கும்பராசின்னு எடுத்துக்கிடுவோம். கடகலக்கணம் கும்பராசி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கடக லக்னம், லக்கணத்திற்கு 9ஆம் வீடு யாருடைய வீடுன்னு பார்க்கணும். இப்போ தான் இந்த களப்பரிமாண எண்களை நீங்கள் உபயோகிக்கக்கூடிய முறை.
அந்த 9ஆம் வீடு அதைத்தான பாக்கியாதிபதி யோகம்னு சொல்கிறோம். அதனால் 9ஆம் வீடு, லக்கணத்திற்கு 9ஆம் வீடு, ராசிக்கும் 9ஆம் வீடு. இப்போ லக்கணத்துக்கு 9ஆம் வீடு குரு, ராசிக்கு 9ஆம் வீடு சுக்கிரன். அப்போ குருவுக்கு உரிய எண்கள், அதாவது வியாழனுக்கு உரிய எண்கள் 10, சுக்கிரனுக்கு உரிய எண்கள் 12. இந்த இரண்டு எண்களையும் கூட்டுங்க, 10 12 22. இந்த 22ஐ 12ஆல் வகுக்க வேண்டும். வகுத்தது போக மிச்சம் 10 வரும். இதை ஜென்ம ராசியிலிருந்து 10வது வீடு அப்படி கொண்டு வரணும். அந்த 10வது வீட்டில் என்ன கிரகம் இருக்கிறது, இதுதான் இந்து லக்கணம். அதுதான் இந்த இந்து லக்கணம். இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன். அப்போ விருச்சிகம்தான் அந்த நபருக்கு விருச்சிகம் என்பதுதான் இந்து லக்கணம். அந்த லக்கணம் எந்த கிரகம் இல்லாமல் இருந்தாலும் எந்த யோகமும் கிடையாது. வாழ்க்கையில் அது கொஞ்சம் ஒரு தரித்திரம் போலையும் வச்சுக்கிடலாம், அல்லது நார்மலான வாழ்க்கை, தரித்திரம்னு சொல்ல வேண்டாம், நார்மலான வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். உழைச்சா சாப்பாடு, இல்லைன்னா இல்லை, அதுதான் அந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையாக அமையும். எந்த கிரகம் இல்லாத பட்சத்தில். சுபக்கிரகம் இருந்துச்சுன்னு சொன்னால் வசதி ஏற்படும், யோகம் ஏற்படும். வசதிங்கிறத பொதுவாக சொன்ன யோகம் ஏற்படும். பாபக்கிரகம் இருந்துச்சுன்னு சொன்னால் கொடியவனாக அந்த ஜாதகன் இருப்பார், அதுவே தடையாக இருக்கும். எந்த கிரகம் இல்லாவிட்டாலும் சிரமந்தான், கெட்ட கிரகம் அசுப கிரகம் இருந்தாலும் சிரமந்தான். எந்த கிரகம் இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கை இயல்பான வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கும், யோகம் என்பது இல்லை, அவ்வளவுதான். கெட்ட கிரகம் இருந்தால் அவருடைய குணங்கள் ரொம்ப முரட்டுத்தனமான குணங்கள், கொடியவராக இருப்பார். அந்த கொடியவன் என்ற காரணத்தினால வாழ்க்கை முன்னேற முடியாது. இதுக்கு வேற மாதிரி அர்த்தங்கள் சொல்லணும், அது வேண்டாம். அதாவது செய்யக்கூடாத தவறுகளை செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய கட்டம் இந்த மாதிரி இருக்கும். அதாவது பாவக்கிரகம் இருந்தால். ஆட்சி கிரகம் இருந்துச்சுன்னு சொன்னால் அரசனுக்கு இணையான ஒரு வாழ்க்கை வாழ கொடுத்து வைக்கும் ஆட்சி கிரகம். அதே பாவக்கிரகமே ஆட்சியாகிவிட்டாலும் கூட யோகத்தை கொடுக்கும், அது கெட்டவன் என்பதை காட்டாது. அது கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையை ஆகவே கொடுத்துவிடும். உச்சக்கிரகம் இருந்தால் அது ஆட்சி அல்லது உச்சம் அப்படி வச்சுக்கிடுவோம். இப்போ விருச்சிகத்தில் உச்சம் என்பது எந்த கிரகத்துக்கும் உச்சம் கிடையாது. இதுவே தனுசுக்கும் உச்சக்கிரகம் கிடையாது. இதுவே இந்து லக்கண மகரமாக வந்து அங்கே செவ்வாய் இருந்தால், அந்த செவ்வாய் வந்து அசுப கிரகம்தான். அந்த செவ்வாய் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் பெரிய தொழில் மேதை, அரசியல் சாணக்கியன், ஏன் அதாவது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட அங்கே கொண்டு வந்து கொட்டும். மிக பெரும் வணிகத்திலே பெரிய கில்லாடி, பெரிய பிஸ்னஸ் மேக்னட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கிடைக்கும். அவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்துவிடும். பெரும் கோடீஸ்வரன், ஏன் மல்டி மில்லியனாக கூட கொண்டு வந்து சேர்த்துரும். கண்டிப்பாக அதெல்லாம் செய்யும். திடீர் லாட்டரி யோகம், எதிர்பாராத தனவரவு, சொத்துக்கள் சேர்க்கை எல்லாம் வந்து சேரும். எப்படி சேர்ந்துச்சு அவனுக்கு? இவ்வளோ நாளாக ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தாயா, திடீர்னு யோகம் இப்படி பெரிய மேதையாக்கி காட்டியிருக்கியா? மேதைன்னா இந்த இடத்துல படித்த மேதை இல்லை, பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்டவனுக்கு அந்த பேர் வரும், வந்து சேரும். இந்து லக்கணத்தில் சூரியன் இருந்துச்சு, நம்ம வருஷ பிரகாரம் பார்ப்போம். சூரியன் இருந்தால் அந்த அந்த அகங்கார குணம், முரடன், கோபக்காரன் எப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். பயங்கர முரடன் அப்படின்னு கூட அந்த பேர் எடுக்க வைக்கும். அதுவே அந்த சூரியன் ஆட்சி உச்சம் ஆனால், அதுவே நீசமாகிவிட்டால் எந்த கெடுதலும் செய்யாது. ஆட்சியோ உச்சமாக ஆகிவிட்டால், அதாவது அந்த சூரியன் இந்து லக்கணம் சிம்மமாகி ஆட்சியாக இருந்துச்சுன்னு சொன்னாலும், இந்து லக்கண மேசமாகி அங்கே சூரியன் இருந்து உச்சம் பெற்றாலும் அரசு அதிகாரத்தை கொடுக்கும். அரசியலில் பெரும் பதவி, தலைமை பதவியை கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகம், அதாவது அரசு அதிகாரத்தில் உச்சக்கட்ட ஒரு பதவி அப்படின்னு இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட பதவியை கொண்டு தேடி கொண்டு வந்து சேர்க்கும். சந்திரன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அரசு அதிகாரம் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் கப்பல் தொழில், அந்த அதே சந்திரன் வந்து ரொம்ப வலுவாக இருந்துச்சுன்னு சொன்னால் கப்பல் கட்டும் தொழில், 4-5 கப்பல் சொந்தமாக வாங்கி விடக்கூடிய அந்த மாதிரி யோகம், கடல் மற்றும் நீர் சம்பந்தப்பட்டவற்றால் பெரும் கோடீஸ்வரனாக மல்டி மில்லியனராகவே ஆக்கிவிடும். செவ்வாய் இருந்தால் ஏற்கனவே சொன்னேன், தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும், முரடன், முன்கோபி, வித்தியாசமான குணங்கள்லாம் இருக்கும். ஆட்சி உச்சமானால் உயர்ந்த அந்தஸ்து, பெரும் கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துரும். அதுவே புதனாக இருந்தால் அவர் ஏற்கனவே சுபக்கிரகம்தான், வித்தகன், கற்ற கல்வியினால் திரளான சொத்துக்கள் கொண்டு வந்து சேர்க்கும். மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் லாட்டரி எல்லாம் புதன் இருந்துச்சுன்னா கிடைக்கும். அப்படிப்பட்ட மேதை, அதாவது பாடல்கள் எழுதி அதிலே சம்பாத்தியம், கதை எழுதி சம்பாத்தியம், வசனம் எழுதி சம்பாத்தியம், இதெல்லாம் சினிமா துறையில் உள்ளவங்க பேரு புகழ் அடைந்த வசனகர்த்தாக்கள், கதையாசிரியர்கள்லாம், அதே போல் புஸ்தகத்தில் கதையாசிரியர்கள்லாம் வருவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த புதன் இன்னும் கொஞ்சம் வலிமை, ஆட்சி உச்சமாக கூட அங்கே ஏறிடும். அந்த மாதிரியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துருக்கேன், அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன். அதுவே வியாழன் இருந்தால், அதாவது குரு இருந்தால் பக்தியினால் பேரும் புகழும் பெறுவாங்க. பக்தி மேலோங்கும்.
எப்போதும் ராமா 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 என்று சொல்லி அந்த பக்தியை வசப்படுத்தி தெய்வ ராமபக்தனாகவோ சிவபக்தனாகவோ பெரிய பேரும் புகழும் வந்து சேரும் அவங்களுக்கு குரு இருந்துச்சுன்னு சொன்னால். ஏன்னா குரு வந்து பக்திக்கு உண்டானது. அந்த நடைமுறை, அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நடைமுறையிலும் ஒவ்வொரு பண்பாடு அங்கே காட்டும். அப்படிப்பட்டவர்களாக அங்கே இருப்பாங்க. சில பேர் பெரிய மத தலைவர்களாகவும் இருப்பாங்க. இந்த சொல்கிறோம் இல்லையா, நம்ம பெரியவா, காஞ்சி பெரியவா, இதெல்லாம் அந்த 9ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்றதுனாலே அந்த மாதிரி இருந்தாங்க. அப்படி பேரும் புகழும் கிடைக்கும். இறைவனுடைய நேரடி அனுக்கிரகம் அவங்களுக்கு உண்டு. அவங்க பற்றற்ற துறவியாகவும் மாறலாம். அப்படித்தான் இருந்தாங்க. சுக்கிரன் இருந்துச்சுன்னு சொன்னால், இது உங்க முக்கியமான சமாச்சாரம் ஐயா. சுக்கிரன் இருந்துச்சுன்னு சொன்னால் பெண்களின் தொடர்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பல பெண்களுக்கு மன்மதனாக விளங்குவாங்க. நாயகனாக கூட அல்ல, மன்மதனாக விளங்க வைக்கும். பெண்களாலேயே அனைத்து வித சொத்துக்கள், சுகம், தங்கம், வெள்ளி, பொண்ணு, ஆடை, ஆபரணங்கள், இந்த மாதிரியாக சொத்துக்கள் வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள், ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன், இந்த மாதிரியாக கொண்டு வந்து சேர்த்து பெரிய மல்டி மில்லியனராக ஆக்கி காட்டிடும். வெள்ளித்தட்டு, கண்டிப்பாக வெள்ளித்தட்டில் போஜனம் நடக்கும். இதே சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு நிறையா பார்த்துருக்கு, இந்த மாதிரியான யோகம் அவங்களுக்கு நிறையா இருக்குது. அதே போல் சனி பகவான் இருந்தால் கெட்ட குணங்கள் ரொம்ப ரொம்ப இருக்கும். அதனாலேயே முன்னேற்றம் தடையாகும். குறிப்பாக பாலிய வயசிலேயே அயோக்கியன், பொல்லாதவன், மோசக்காரன், துட்ட ரூபாயை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான் இப்படிங்கிற பேரெல்லாம் வந்து சேர்ந்துடும். ரொம்ப லேசாக வந்து சேர்ந்துடும். நம்பிக்கையோட ஒருத்தர் சீட்டு பிடிச்சிருப்பார். சீட்டு பிடிச்சி முதல் சீட்லேயே காணாமல் போயிடுவார். முதல் சீட்டுனா சீட்டு கரஸ்மா, அதாவது சீட்டு பிடிக்கக்கூடியவராக இருந்து எல்லார்ட்டையும் முதல்ல ரூபாயை வாங்கிடுவார். அந்த முதல் சீட்டு தனக்கும்பார். ரெண்டாவது சீட்டு நடக்கும்போது ஏலம் விட்டு கொடுக்கணும். கொடுத்து வசூல் பண்ண முடியாமல் ஒரு மரியாதைக்கு பயந்து, அதாவது கெட்ட பேர் ஆயிருமே அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து ஓடி போயிடுவாங்க. இன்னும் சில பேர் சம்பாத்தியம் பண்ணிட்டும் காணாமல் போயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அந்த கொண்டு வந்து அந்த அயோக்கியத்தனம் என்பதை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். அதே அந்த சனி பகவான் வந்து ஆட்சி உச்சமானால், அது கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டத்தை தடப்பட்ட அந்த சனி பகவான் அதுவே ஆட்சி உச்சமானால் 1000 பேர் 10,000 பேர் குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் மேதையாக்கி காட்டும். அதே ஒரு சீட்டு தொழில் நடத்தினார்னு சொன்னால் இன்றளவும் நிலையான சீட்டு தொழில் நடக்கக்கூடிய சில கம்பெனிகள்லாம் இருக்குது இன்னும்.
அப்படிப்பட்ட கம்பெனிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சனி அங்கே இருந்து ஆட்சி உச்சமாக ஆகிவிடுவார்கள். அப்படி ஆட்சி உச்சமாகும் பொழுது பலதரப்பட்ட மக்களுடைய சொத்து பத்துக்கள் தங்கள் வசமாக இருக்கக்கூடியது, நம்பிக்கைக்குரிய ஸ்தாபனமாகவும் விளங்கும். அந்த காலத்தில் அந்த தனியார் வங்கிகள்லாம் அந்த காலத்தில் ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. அது அந்த சனி பகவான், அதாவது தொழில் முனைவோர்கள் கொண்டு வந்து பணத்தெல்லாம் கொண்டு வந்து போடுவாங்க. அந்த ஆட்சி கிரகமான சனி என்ற காரணத்தினால அந்த பல தொழில் பல வியாபாரிகள் கொண்டு வந்து போடுவாங்க. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய உத்தரவாதமான ஒரு வங்கியாக அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. அதுவே ராகு இருந்துச்சுன்னு சொன்னால் ரகசிய உறவு கண்டிப்பாக இருக்கும், கள்ளத்தொடர்பு கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்தே தீரும். அதே போல் குதர்க்கமான பேர்வழி, அந்த எதையும் பேசுனாங்கன்னா எதிர்த்து பேசி ஒன்றும் இல்லாமல் சட்னி சாம்பார் ஆக்கிடுவாங்க எதிராளி. இந்த மாதிரி குதர்க்கமான பேச்சுக்கள் அவங்ககிட்ட இருக்கும், விகடமாக பேசக்கூடியவர்களும் கூட. அதே ராகு உச்சம் பெற்றுச்சுன்னு சொன்னால் ஆடம்பர வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். நேரடியாக கிடைக்காது. பெரிய கோடீஸ்வரனுக்கு வந்து நண்பன் ஆயிடுவாங்க. அந்த அந்த கோடீஸ்வரன் அனுபவிக்கிறாரோ இல்லையோ இவர் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு டைப்பாக அந்த ராகு ஆட்சி உச்சம் ஏறி விட்டால் அந்த மாதிரி கிடைக்கும். பெரும்பாலும் ராகுவுக்கு வந்து ஆட்சி என்ற வீடு கிடையாது, உச்சம் என்ற வீடு இருக்குது. உச்சம் என்ற வீடு விருச்சிகம், நீசம் என்பது வந்து ரிஷபம். ஆட்சி, அதாவது ஆட்சி என்பது கிடையாது. ராகுக்கும் கேதுவுக்கும் ஒரே வீடு, உச்ச வீடு விருச்சிகம் மட்டும்தான். அங்கே சந்திரன் உச்சம் பெறுவார், ராகு சந்திரன் நீச்சம் பெறுவார், ராகு கேதுக்கள் உச்சம் அடைவார்கள். ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சம் பெறுவார், அதற்கு எதிரியான ராகு கேதுக்கள் நீசம் அடைஞ்சிருவாங்க. இப்படி ஒரு கணக்கு இருக்குது. ஆக அந்த ராகு இருந்தாருன்னு சொன்னால், உச்சம் பெற்று விட்டார் அப்படின்னு சொன்னால், ஆரம்ப வாழ்க்கை கொஞ்சம் சிரமப்பட்டு வாழ்க்கையாக இருந்தாலும் கூட அந்த ஒரு 45 வயசு 50 வயசுக்கு மேலே வாழ்க்கை நல்லபடியாக ஒரு ராஜயோகம் வாழ்க்கையாக அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அதே சமயத்தில் பெண்கள் தொடர்பு கண்டிப்பாக இருந்தே தீரும். எனினும் மனைவி வந்து எதிரியாகத்தான் இருப்பாள். இங்கே மற்ற பெண்களுடைய தொடர்பு இருக்கிறச்சே மனைவி வந்து எதிரியாக ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். கேது அந்த இந்து லக்கணத்தில் கேது இருந்துச்சுன்னா இதுவும் அதே பலன்கள் தான். எனினும் கள்ளத்தொடர்புகள் வந்து பின்ன வந்து விலகிரும். ராகுக்கு வந்து கடைசி வரைக்கும் இருக்கும், கேதுவுக்கு வந்து அந்த தொடர்புகள் வந்து இடையிலேயே காணாமல் போயிடும். சில பேர் பார்த்தாங்கன்னு சொன்னால் ஜாதகத்தில் பார்க்குறாங்க, வந்தாய்யா போனாய்யா, எல்லாத்தையும் அனுபவிச்சோம் செஞ்சோம், திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலை, போறையும் காணும் ஒன்றையும் காணும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா, இந்து லக்கணத்தை கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இந்து லக்கணத்தில் கேது இருக்குது. இந்த கேது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கொண்டு வந்துடும். இதனாலேயே அவர்களுக்கு ஞானம் உதயமாகும். ஒருத்தியை எண்ணி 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 அதில் 2-3 பெண்கள் தொடர்பு இருந்து கடைசியில் எல்லாருமே காணாமல் போயிடுவாங்க. அவங்களை எண்ணியே வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்துச்சு, எனக்கு அநியாயம் நடந்துச்சு, அப்படி இப்படின்னு யோஜனை பண்ணி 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 கடைசியில் பித்து பிடிச்சவன் போல. அந்த பித்து பிடிச்சி பித்து அப்படின்னு சொன்னாலே ஞானம், குதர்க்கமான ஞானம் உதயமாகி விடுகின்றது. அதே கேது உச்சம் பெற்று விட்டால் உண்மையான சன்னியாசி. இதில் இன்னொரு சொல்லணும், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியாக இருப்பாங்க சில பேர். இந்த கல்யாணம் பண்ணியும் எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாமலே ஓடிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த இந்து லக்கணத்தில் கேது இருக்கும். கேது தசையே நடந்துருச்சு அப்படின்னா சுத்தம், வேறு வேண்டுமே பார்க்கவே வேண்டாம். அப்போ தான் கல்யாணமே தசாபுத்தி ரீதியாக கல்யாணம் கழிஞ்சிருக்கும். முதலிரவே அவருக்கு வந்து வெறுத்த இரவாக போய்விடும். இப்படியெல்லாம் இருக்குது. ஆக இந்து லக்கணத்தில் வந்து இவ்வளவு சங்கதிகள் இருக்குது. அந்த அதே கேது ஒரு உச்சமாக இருந்து விட்டால், அவர் 10ஆம் வீடு விருச்சிகமாகி அதில் கேது இருந்தால் அந்த உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கை வந்து ஞான தத்துவம் உடைய வாழ்க்கையாக, அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தத்துவமாகவே இருக்கும். இறைவனை அடைவதற்குண்டான வழிமுறைகளை அவர் காட்டிக் கொடுப்பார். தவ வாழ்க்கை, தவசீல வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு யோகத்தை அந்த உச்சம் பெற்ற கிரகம் வழங்கும். அதனாலே அவர் பேர் கெடாது. அவர் வந்தார்னாலே போதும் அப்படிங்கிற அந்த ஒரு, அவர் ஒரு தவயோகி ஞானி, அவர் வந்தால் போதும் அப்படிங்கிற கணக்கில் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட யோகத்தையும் அந்த கேது வழங்குவார். நன்றி, வணக்கம்.